Hello, welcome to the Whale the Story Teller. இன்றைக்கி நம்ம தவளை தவாயாலே கேளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஹீரோ தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு எப்படி அதுலேருந்து வெளியே வந்தார் அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். நம்ம கதையோட ஹீரோ அஜய். துரு துருன்னு எப்பயுமே சுட்டித்தனமாக இருக்கிற நம்ம அஜய் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அஜய்க்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அஜயோட ஃபேவரெட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரொம்ப கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்காரு. அது ஒரு எட்டு மாடி ஹாஸ்டல். அதில் ரெண்டாவது மாடியில் நம்ம அஜயோட ஃப்ரெண்ட் இருக்காங்க. எப்பயுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. சண்டே ஆச்சுன்னா போதும், அஜயோட ஃப்ரெண்டு அஜய் வீட்டுக்கு வந்துடுவார். ஏதாச்சும் அசைன்மெண்ட் ஒர்க்கு வீட்டில் போர் அடிச்சிச்சின்னா அஜய் அப்படியே பின்பக்க வழி ஹாஸ்டலில் ஏறி குதித்து ஃப்ரெண்டோட ரூமுக்கு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக படம் பார்த்துட்டு விளாண்டுட்டு இப்படியே தான் டைம் போகும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸுங்கிறதுனால ஒருத்தரை பற்றின ஒருத்தர் எல்லா விஷயமும் ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும். அஜயோட ஃப்ரெண்டு எப்பயுமே நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அதில் ஒன்று தான் அந்த ஹாஸ்டலை பற்றி. ஹாஸ்டல் எப்பயுமே வித்தியாசமாக இருக்குடா, ரொம்ப அமானுஷ்யமாக இருக்குது. ஒரு சில நேரம் யாரோ இருக்கிற மாதிரி அப்படி இப்படி இந்த மாதிரி டாபிக் எடுத்தாலே அஜய்க்கு சுத்தமாக பிடிக்காது. இதெல்லாம் அவருக்கு நம்பிக்கையே இல்லை. போதும் நிறுத்த, சும்மா இதெல்லாம் நம்பாத, அப்போல்லாம் ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸியாக அந்த டாப்பிக்கே கட் பண்ணிட்டு போயிடுவார். தீபாவளி அன்னைக்கு இந்த ஹாஸ்டலில் இருக்க எல்லாருமே தன்னோட சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. அஜயோட ஃப்ரெண்டையும் இன்னும் ரெண்டு மூணு பேரை தவிர. தீபாவளிங்கிறதுனால அஜய் அவரோட ஃப்ரெண்டை வீட்டுக்கு இன்வைட் பண்ணிட்டாரு. ரெண்டு பேரும் அவங்க இல்லாமல் மற்ற ஃப்ரெண்ட்ஸும் சொல்லி இந்த நாள் முழுக்க ஜாலியாக போகுது. பட்டாசு வெடிக்கிறது, சாப்பிட்றது, படம் பார்க்குறது, விளாடுறதுன்னு சொல்லி ஒரே ஃபன் தான். ஏழு மணி போல் அஜயோட ஃப்ரெண்ட் நான் ரூமுக்கு போகிறேன்டா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல அஜய் தான் கூட்டி கொண்டு போய் ரூம் ஹாஸ்டலில் விடுறாரு. ரிட்டன் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறாரு அஜயோட ஃப்ரெண்டோட ஸ்டஃப் திங்ஸ் எல்லாமே அவர் வீட்லேயே இருக்கிறத. அஜயோட அம்மாவும் பாவண்டா அவன் சாப்பிடாம போயிட்டான், இதை கொண்டு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் அஜய் அதையும் வாங்கிக்கிட்டு அஜயோட ஃப்ரெண்டோட திங்ஸையும் எடுத்துக்கிட்டு ஹாஸ்டலுக்கே போகிறாரு. மணி அப்போ எட்டு இருக்கும். ஹாஸ்டல் வார்டன் உள்ளே விட மாட்டாருங்கிறதுனால சரி நம்ம எப்பயும் போல் பின்பக்கம் வழியாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லி செவரேறி குதிச்சு உள்ளே போயிட்டார். அஜய்கோட ஃப்ரெண்டுக்கு ஏற்கனவே மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அஜயோட ஃப்ரெண்ட் அதுக்கு, நீ ஹாஸ்டலுக்கு வா, நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போகிறேன், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன், நீ அது வரைக்கும் ரூமில் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிட்டதுனால சரி நம்ம மட்டும் ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அஜய் ரூமுக்கு போகிறாரு. ஸ்டெப்ஸ் ஏறப்ப ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரீச் பண்ணியிருப்பார். திடீர்னு கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. கையில் இருந்த ஃபோனில் இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணப்ப சாரி ஆன் பண்ணப்ப அஜய்க்கு பின்னாடியும் ஒரு லைட் எரிஞ்சுது.
அஜய்க்கு டக்குன்னு ஒரு பயம். அந்த லைட்டு ஆன் ஆச்சு, ஆஃப் ஆச்சு, திரும்ப ஆன் ஆச்சு, ஆஃப் ஆச்சு. என்னதான் நடக்குதுங்கன்னு அப்படியே பயத்தோடு திரும்பினப்ப ஒரு ரூம்குள்ளேருந்து இந்த லைட் வர மாதிரி தெரிஞ்சுது. எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, ஏதோ பிரச்சனையாக இருக்கும், இல்லை ஒரு லைன் மட்டும் கரண்ட் எதுவும் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிக்கிட்டே அந்த ரூமை நோக்கி அஜய் நடந்து போனான். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தப்ப அங்கே லைட்டே எரியலை. கதவு வெளிப்பக்கமாக பூட்டு போட்டு பூட்டி இருந்தது. தலையில் கை வச்சுட்டே, இதுக்கு தான் சொல்வேன் கண்ட நேரத்தில் பேய் படம் பார்க்காதன்ட்டு, பார்த்தியா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே வேக வேகமாக இதுக்கு மேலே இங்கே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோரில் தன்னோட ஃப்ரெண்டோட ரூமுக்கு ஓடி போனார் அஜய். கதவை நல்லா இழுத்து பூட்டிட்டு கையில் டார்ச் லைட் ஆன் பண்ணிவிட்டு ஏற்கனவே ரூமில் இருந்த ஒரு மெழுகுவத்தியை ஏற்றி வச்சுட்டு அமைதியாக உட்காந்துருந்தான் அஜய். அஜயோட ரூமில் இருந்த ஜன்னல்லாம் கிளாஸ் ஜன்னலுங்கிறதுனால திடீர்னு ஒரு சத்தம், கதவை அடிக்கிற மாதிரி ஒரு சத்தம். அந்த ஜன்னலில் ஒரு கை தெரிஞ்சுது. அஜய்க்கு உயிரே போயிருச்சு. திடீர்னு ஒரு பொண்ணு முணுமுணுக்கிற மாதிரி சத்தம். பயத்து பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போர்வை இழுத்து போத்திக்கிட்டு அஜய் உள்ளே உட்காந்துருந்தான். யாரையாச்சும் கூப்பிடலான்னா ஹாஸ்டலில் யாருமே இல்லை. ஃப்ரெண்டும் எப்போ வருவான்னு தெரியலையேன்ட்டு கை கால் அப்படியே உதற ஆரம்பிச்சிருச்சு. சரி இத்தோட விட்டு இதுக்கே எனக்கு உயிர் போயிடும் போலயே நினைக்கிற டைமில் சல் சல்லுன்னு கொலுசு சத்தம். ரூமுக்கு வெளியே யாரோ நடக்கிறாங்க. அஜய்க்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அஜய், இதுக்கெல்லாமா பயப்படுவ, இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சத்தம் கொஞ்ச நேரத்தில் ரூமுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அஜய் உட்காந்துருக்க இடத்த நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொலுசு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. அஜய் போர்வை இழுத்து போத்திக்கிட்டு அப்படியே பயத்தில் அப்படியே நடுங்கிட்டு இருக்காரு. அஜய் கிட்ட வந்தோடனே அந்த சத்தம் நின்றுச்சு. டைமில் பின்னாடியிலிருந்து திரும்பவும் ஒரு பொண்ணு முணுமுணுக்கிறா.
இதுக்கு மேலே என்ன என்னால் முடியாதுன்னு சொல்லி போர்வையை தூக்கி வீசிட்டு ஃபோனில் இருக்க லைட்டையும் ஆன் பண்ணிட்டு வேக வேகமாக கதவை நோக்கி ஓடி கதவை திறந்தா பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம அஜயோட ஃப்ரெண்டு தான். ஏன்டா இப்படி பேய் மாதிரி வந்து பயமுறுத்துற அப்படின்னு சொல்லி திட்ட அஜய்க்கு அப்போ தான் உயிரே வந்துச்சு. ஓடி போய் அஜயோட ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிட்டு, டேய் நல்ல நேரத்தை என்னை காப்பாத்தினடான்னு சொல்லி அஜய் கையை பிடிச்சிட்டு அஜய் அஜயோட ஃப்ரெண்டோட கையை பிடிச்சிட்டு தர தர தரன்னு படி வழியாக கீழே இறங்கி வாசல் வரைக்கும் வேக வேகமாக ஓடுறாரு. அஜய்க்கு வாங்குற மூச்சு இருக்கே. அஜயோட ஃப்ரெண்ட் என்ன ஆச்சுடா, ஏன்டா இப்படி மூச்சு வாங்குற, ஏன் இப்படி பயப்படுற அப்படின்னு வாயை மூடுறா, நீ இருக்கிறது ஹாஸ்டல் அதெல்லாம் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே வெளியே வர ஹாஸ்டல் வார்டன், டேய் யாரா இவன், நீ மட்டும்தானே உள்ளே போன, இப்போ என்ன வேற ஒருத்தனோட வர, இவன் யாரு, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி திட்ட அஜய், யோ நீ இங்கே தான் இருக்கியாயா, முன்னாடியே சொல்ல மாட்டியா, உசுரே போயிடுச்சியா, எப்படியா இந்த ஹாஸ்டலில் இவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நின்று நீ யாரு, உன் ஐடென்டி என்ன சொல்லு அப்படின்னு சொல்லலாம் கேட்குறப்ப அவர் கையை தட்டி விட்டுட்டு, உசுரோட இருந்தா நீ உசுரோட இருந்தா நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட ஃப்ரெண்டோட கையை பிடிச்சிட்டு ரோட்டில் குடு குடு குடுன்னு அஜய் அவரோட வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சார். அஜயோட ஃப்ரெண்டுக்கு ஒன்றுமே புரியலை, ஏன்டா இப்படி பண்ணுறன்னப்ப நீ வாயை மூடு, முதல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அஜய் ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டார், அவரோட பைக்கு ஹாஸ்டலுக்கு பின்னாடி தான் நிற்குதுங்கிறதையே. சரி, இப்போ அங்கே என்னதான் நடந்துச்சுன்றதை பார்க்கலாமா? ஏற்கனவே அதே ஹாஸ்டலில் இருந்த ஒரு பையன் எப்பயுமே தன்னோட ரூமுக்கு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரதை வழக்கமாக வச்சுருந்தான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுமே எப்பயும் இதே மாதிரி தான் ஹாஸ்டலோட பின்பக்கம் சுவரை ஏறி குதித்து உள்ளே வந்துடுவான். ஸோ இப்படியே நாட்கள் போக போக ஒரு ஸ்டேஜில் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது அந்த பையனுக்கு தெரிய வர விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு ரொம்ப வெக்ஸ் ஆகி அதே அதே ஹாஸ்டல்லையே வேறு ஒரு ரூமில் தூக்கு போட்டு இறந்துட்டான். அதிலிருந்து அந்த பொண்ணோட ஆவி அந்த ஹாஸ்டலில் இருக்கிறதா நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதைத்தான் முன்னாடியே அஜயோட ஃப்ரெண்டும் அஜய் கிட்ட சொல்லியிருக்கான். ஆனால் அஜய் அதை நம்பவும் இல்லை, காது கொடுத்து கேட்கவும் இல்லை. அந்த பொண்ணு தன்னோட பாய் ஃப்ரெண்டை இப்போவும் தேடிட்டு இருக்காளாம். நீங்கள் ஹாஸ்டல்லையா இருக்கீங்க?